அருட்கலை கழகத்தின் சார்பாக அருட்கலை கழகத்தின் சார்பாக சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பாராட்டு விழாவின் தலைவர் ஐயா அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற அருட்கலை கழகத்தின் பெருமக்களே, விழா நாயகன் நம் நெஞ்சம் நிறைந்த அன்பு சகோதரர் ஐயா அவர்களே, அவருடைய துணைவியார் அவர்களே, விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற நட்புகளே, உறவுகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் வைகறை கவி மன்றத்தின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அருட்கலை கழகத்தின் தலைமகன் ஐயா பாசு மணியம் ஐயா அவர்களுக்கும் எங்கள் தேவராயபுரம் கிராமத்திற்கும் இருக்கிற ஒரு முக்கியமான தகவலை இந்த நல்ல நேரத்திலே பதிவு செய்து கொள்ள விரும்புகின்றேன். காந்தியாரின் நூற்றாண்டு விழாவின் போது இன்றைக்கு சரியாக ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் எங்கள் கிராமத்தை சார்ந்த தேவராயபுரம் காமராஜர் என்று போற்றத்தக்க போற்றி பாராட்டத்தக்க பெரும் பெருமதிப்புடன் வாழ்ந்த ஐயா குப்புசாமி கவுண்டர் அவர்களால் பாசு மணியம் ஐயா அவர்கள் எங்கள் கிராமத்தில் வந்து காந்தி நூற்றாண்டு விழாவிலே ஒரு மணி நேரம் உரை நிகழ்த்தினார்கள். அந்த உரை ஐம்பது ஆண்டுகளை கடந்தும் எங்கள் உள்ளத்திலே பசுமையான நிலையாக இருக்கிறது. அந்த நல்ல நினைவை இந்த நேரத்திலே பதிவு செய்து கொள்வதில் பெருமை கொள்கிறேன். அந்த அந்த நாளிலே எங்கள் கரும்பலகையிலே எங்கள் ஓவிய ஆசிரியர் அவரை பற்றி எழுதியிருந்தார். அருளாளர் பாசு மணியம் ஐயா என்று எழுதியிருந்தார். அந்த நிகழ்வு எங்களுடைய உள்ளத்திலே பசுமரத்தாணி போல் பதிந்திருக்கிறது. அந்த இலக்கிய மன்றத்தின் சார்பாகத்தான் இன்றைக்கு வைகறை மன்றத்தின் சார்பாக ஐந்து பேர் இந்த அரங்கிலே நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கிறோம் என்பதை நன்றி பெருக்கோடு ஞான பூங்கோதை அம்மா அவர்களுக்கும் ஐயா அவர்களுக்கும் இந்த நல்ல நேரத்தில் பதிவு செய்து கொள்கிறேன். வைரமுத்தவர்கள் வாழும் கவிஞர் வைரமுத்தவர்கள் வாழ்க்கைக்கு ஒரு இலக்கணம் சொல்வார். சுவாசிக்க முடிந்தவரை சுவாசித்து விட்டு சுவாசிக்க முடியாத போது நிறுத்திக் கொண்டவன் வாழ்ந்தவன் என்ற கணக்கில் வரமாட்டான். வாழும் வரை சாதிப்போம், சுவாசிக்க முடிந்தவரை வாழ்வோம் என்பவனும் வாழ்ந்தவன் என்ற கணக்கில் வரமாட்டான். வாழும் போது தான் சார்ந்த சமுதாயத்திற்கு, தன்னை உருவாக்கிய கிராமத்திற்கு இம்மையளவும் நலமேலும் யார் செய்தார்களோ அவர்கள்தான் வாழ்ந்தவன் என்ற கணக்கில் வருவான் என்று வாழ்க்கைக்கு கருவாச்சி காவியத்தாலும் கள்ளிக்காட்டு அதிக இதிகாசத்தாலும் காலத்தால் அழியாத புகழ்பெற்ற வாழும் கவிஞர் வைரமுத்து, ஆறு முறை தேசிய விருது பெற்ற கயிறு வைரமுத்து அழகுபட சொல்லுவான். அந்த வார்த்தைக்கு இலக்கணமாக இமையளவல்ல நரசீபுரம் கிராமத்திற்கு இமையளவல்ல பல ஆன்மீகத்திலே, கல்வியிலே, பல்வேறு துறைகளிலே அடித்தட்டு மக்களுடைய நல்ல பல பணிகளை செய்திருக்கிற ஐயாவை நெஞ்சார வாழ்த்தி அந்த பணி அவர் முன்னிட்டு நாமும் அதை பின்பற்றி நம்மால் எதை செய்ய முடியுமோ அதை செய்து இன்னும் சிறப்பு சேர்க்க வேண்டும் என்று இந்த பவள சிறப்பு கூட்டத்தில் எங்கள் இளைஞர் மன்றத்தின் சார்பாக அன்போடு பதிவு செய்கிறேன். காலத்தில் அருமை கருதி நான் பல்வேறு செய்திகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். காலத்தில் அருமை கருதி பவள கொண்டாட்டத்தில் நான் ஐயா அவர்களுக்கு சமர்ப்பித்த கவிதையை இந்த அரங்கிலே சமர்ப்பிப்பது மிகச் சரியாகவும் பொருத்தமாகவும் இருக்கும் என்று கருதி அந்த வாழ்த்து கவிதையை இந்த அரங்கிலே பதிவு செய்கிறேன். பவள விழா வாழ்த்துப்பா. நொய்யல் நதிக்கரையில் நொய்யல் நதிக்கரையில் பட்டி பெருமானின் பேரருளோடும் கொங்கு மண்ணில் கீர்த்தியாய் தமிழ் வளர்க்கும் பேரூர் ஆதீனத்தின் நல்ல ஆசிகளோடும் விண்ணில் கலந்திட்ட தாய் தந்தையரி தந்தையரின் எல்லையிலா கருணையோடும் தாய் தந்தையரின் எல்லையிலா கருணையோடும் ஓர் கோலாகல திருவிழா. அன்னை தமிழுக்கு அன்னை தமிழுக்கு ஓர் அழகு விழா. தமிழ் நேசனுக்கு பவள விழா. தமிழ் நேசனுக்கு பவள விழா. தாய் வீட்டு சீதனமாய் பாசத்தோடும் வாஞ்சையோடும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்களோடும் வழங்குகிறேன் ஒரு வாழ்த்துப்பா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் வெள்ளிமலையின் அடிவாரத்தில் வெள்ளிமலையின் அடிவாரத்தில் நங்கையும் புஞ்சையும் மானாவாரியும் முக்கூடல் போல் சங்கமித்து வளம் கொளிக்கும் முக்கூடல் போல் சங்கமித்து வளம் கொளிக்கும் நரசிபுரத்தில் கள்ளி கொடையாளர் நஞ்சப்ப கவுண்டர் அருள்மிகு பழனியம்ம தாய்க்கும் அன்பு செல்வமாய் அன்பு செல்வமாய் தமிழ் செல்வராய் மண்ணில் மலர்ந்தாய் நலமாய் மண்ணில் மலர்ந்தாய் நலமாய். ஆரம்ப கல்வியை சொந்த மண்ணிலும் உயர்கல்வியை தேவாங்க பள்ளியிலும் பட்டப்படிப்பினை கீர்த்திமிகு அரசு கலை கல்லூரியிலும் நேர்த்தியாய் கற்று நேர்த்தியாய் கற்று பேறு பெற்றாய். கல்லூரியில் கால் பதித்த நாள் தொட்டு கல்லூரியில் கால் பதித்த நாள் தொட்டு தமிழில் சிகரம் தொட்ட பெரும் பேராளன் தமிழில் சிகரம் தொட்ட பெரும் பேராளன் அருளாளர் பாசு மணியம் ஐயாவின் எளிமையாலும் தமிழாலும் ஈர்க்கப்பட்டு எளிமையாலும் தமிழாலும் ஈர்க்கப்பட்டு பற்பல பணி செய்தாய் அவர் வழி நின்று பற்பல பணி செய்தாய் அவர் வழி நின்று. பேராசான் இருசு பிள்ளையால் வளர்க்கப்பட்டு பேராசான் இருசு பிள்ளையால் வளர்க்கப்பட்டு தமிழ் கடலாம் மாறாப்போ ஐயாவால் தமிழ் கடலாம் மாறாப்போ ஐயாவால் எல்லையெல்லாம் பற்றுக் கொண்டு எல்லையெல்லாம் பற்றுக் கொண்டு கவியால் புவியாண்ட பெரியசாமி தூரனை நெஞ்சில் நிறுத்தி பெரியசாமி தூரனை நெஞ்சில் நிறுத்தி தவம் போல் தமிழ் பணிபல செய்தாய் தவம் போல் தமிழ் பணிபல செய்தாய். நன்று.
அருட்கலை கழகத்தோடு சங்கமித்து அருட்கலை கழகத்தோடு சம்மதித்து ஆண்டுகள் ஐம்பது, ஆண்டுகள் ஐம்பது ஒரு பொன்விழா காலம், ஆண்டுகள் ஐம்பது ஒரு பொன்விழா காலம். ஆற்றிய பணிகள் காலம் கடந்தும் காலம் கடந்தும் இலக்கிய உள்ளங்களில் நெஞ்சில் நிற்கும், நிலைக்கும், நீடிக்கும். நெஞ்சில் நிற்கும், நிலைக்கும், நீடிக்கும். வல்ல தமிழாளர் பலர் உண்டு, வல்ல தமிழாளர் கொண்டு திங்களோறும் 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 அருட்கலை கழகத்தின் வழியாய் சான்றோர்தம் கருத்து மணிகளை, சான்றோர்தம் கருத்து மணிகளை எழுத்தால், பேச்சால், கவிதையால் ஊருக்கும் உலகுக்கும் ஊருக்கும் உலகிற்கும் ஒப்போடு எடுத்துச் சொன்னாய், ஊருக்கும் உலகுக்கும் ஒப்போடு எடுத்துச் சொன்னாய். சிறப்பு, பெரும் சிறப்பு. கல்வியில் சிறந்த மாணவர்களை, கல்வியில் சிறந்த மாணவ மாணவ மணிகளை அவரின் இல்லம் சென்று வாழ்த்தி, அவரின் இல்லம் சென்று வாழ்த்தி பரிசு பல கொடுத்து, பரிசு பல கொடுத்து அகமிகை மகிழ்ந்தாய். மிக்க நன்று, மிக்க நன்று. துறைதோறும் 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 சிறந்தோரை இடம் கண்டு, துறைதோறும் துறைதோறும் சிறந்தோரை இடம் கண்டு விருதுகள் வழங்கி, விருதுகள் வழங்கி சிறப்பித்தாய். நலம் விருதுகள் வழங்கி சிறப்பித்தாய். நலம் மென்மேலும் பெருகட்டும், நலம் மென்மேலும் பெருகட்டும். உங்கள் அறப்பணிக்கு, உங்கள் அறப்பணிக்கு, இறைப்பணிக்கு, ஆன்மீக பணிக்கு, கல்வி பணிக்கு, கல்வி பணிக்கு இன்று அருள் நெறி கழகத்தால், அருள் நெறி கழகத்தால் குரு நெறி செம்மல் விருது, அருள் நெறி கழகத்தால் குரு நெறி செம்மல் விருது. இதுபோல் இன்னும் பல விருதுகள் விருதுகள் வந்து சேர்ந்தன. இதுபோல் இன்னும் பல விருதுகள் விருதுகள் வந்து சேர்ந்தன. இறைவன் பெரும் கருணை, அருட்கருணை வழங்கட்டும், அருளட்டும், அருளட்டும். அதன் வழி அன்னை தமிழ், அதன் வழி அன்னை தமிழ் இன்னும் இன்னும் சிறக்கட்டும், சிறக்கட்டும் என்று இதயபூர்வமாக நன்றியோடு வாழ்த்தி கிடைத்திருக்கிற நல்ல வாய்ப்பை வழங்கிய அருட்கலை கழகத்திற்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை இருகரம் கூப்பி தெரிவித்து மீண்டும் பிரியாவிடையுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.